மத்திய சென்னை வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட அறிவிக்கப்பட்ட பிறகு திரும்ப உங்களை எடுத்துட்டு மருத்துவர் கார்த்திகேயனை போட்டதுக்கு அது விஷயமா நீங்கள் பல்வேறு ஊடகங்களையும் பேசிட்டீங்க. ஆனால் அது அங்கிருந்து அப்புறப்படுத்தினதால வேண்டிய ஒரு பெரிய சஞ்சலம் மனசுக்குள்ளாக இருக்கிறதா? ஏன் மற்றவர்களை மாதிரி நீங்கள் உடனே இது ஒரு பழியாக எடுத்துக்கிட்டு போகலை?
முதல்ல மாமனின் மகள் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த கட்சியும் வந்து தூக்கி வந்து என்னை அரவணைப்போட ஒரு அன்போட வந்து என்னை அரவணைச்சு என்னை வரவேற்றாங்க. அது அப்போ என்ன உணர்ந்தது ஒண்ணுதான்.
சமூக வலைத்தளங்களை பார்த்தா உங்கள் மேலே நிறைய வந்து கழிவிறக்கங்கள். ஐயோ அவர் இப்படிப்பட்டவர், உங்கள் அப்பா அந்த மகளுக்கு கிடைக்கணும்னு நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தோம், கிடைக்காம போயிடுச்சு, இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய படிச்சிருப்பீங்க நீங்களே.
உம்
ஏன் நீங்கள் இதை ஒரு அதிருப்தியாக எடுத்துக்கிட்டு வேற ஒரு மாற்று இதுக்கு போகணும்னு நினைக்கிறேன்?
ஐயோ, நான் ஏன் நடுராத்திரியில சுடுகாட்டுக்கு போகணும்னு நினைப்பேன். அந்த மாதிரியான ஒரு தாய்மாமன் வாக்குதான் வேத வாக்குன்னு சொல்லி அரசியல் கட்சிக்கு தமிழ் தேசிய அரசியல் களத்துல வந்து என்னுடைய தந்தை பயணித்திருக்கும் போது நான்லாம் வந்து
கட்சிக்குள்ளே இருந்து நிறைய பேர் வந்து இப்போ அதிருப்தி கூறுறவர்கள் வந்து சமூக வலைத்தளங்களில் பேட்டியில் மற்ற இடத்துலையும் பார்க்குறீங்க. ஒரு சர்வாதிகார போக்கு Seeman கிட்ட, எடுத்தெறிந்து பேசுகிற ஒரு போக்கு Seeman கிட்ட, அலட்சியப்படுத்துகிற உழைப்பை அலட்சியப்படுத்துகிற போக்கு அவர்கிட்ட இருக்குது.
உம் உம் பெட் ஆஃப் ரோசஸ்ல நம்ம இல்ல, ஒரு சுமூகமான பாதையில நம்ம உறுதியாக போகல. நம்மளுக்கு எதிர்வினைகள் அதிகமாக வரும். ஏன்னா ஆரியத்தையும் திராவிடத்தையும் எதிர்க்கக்கூடிய வலிமையான ஆற்றல் பெற்றிருக்கக்கூடிய ஒரு கருத்தியலை கொண்டவர்களாக இன்னைக்கு naam tamilar கட்சியினர் இருக்கும்போது நம்மளை நோக்கி பல கற்கள் வீசத்தான் படும். அது ஆஹ் என்ன சொல்றது, நம்ம செதுக்கக்கூடிய கற்களாக இருந்தா எடுத்துக்க வேண்டியதுதான், இல்ல அப்படின்னா அதை திருப்பி தூக்கி போட்டுட்டு நம்மளோட வேலையை பார்க்க வேண்டியதுதான் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எண்ணமாக இருக்கு.
ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவண நல உரிமைகளுக்கு வணக்கம். naam tamilar கட்சியினுடைய இளநீர் பாசறை சகோதரி Fathima farhana நம்மோடு இருக்கின்றார். அவருடைய தந்தையார் சாகுல் அமீது, தமிழ் முழக்கம் சாகுல் அமீது அவர்கள் நெருங்கிய நண்பர். அவர் வழியில தான் இவரும் தமிழ் தேசிய தளத்தில் இருக்கிறார்ன்றது மிக பெருமைக்குரிய ஒன்று. வணக்கங்கம்மா.
வணக்கம்.
மத்திய சென்னை வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட அறிவிக்கப்பட்ட பிறகு திரும்ப உங்களை எடுத்துட்டு மருத்துவர் கார்த்திகேயனை போட்டதுக்கு அது விஷயமா நீங்கள் பல்வேறு ஊடகங்களையும் பேசிட்டீங்க. நான் அதை பற்றி போகலை. ஆனால் அது அங்கிருந்து அப்புறப்படுத்தினதால வேண்டிய ஒரு பெரிய சஞ்சலம் மனசுக்குள்ளாக இருக்கிறதா அப்படின்ற ஒரு கேள்விக்குள்ளே நான் வர்றேன்.
உம் ஐயா
ஏன் மற்றவர்களை மாதிரி நீங்கள் உடனே இது ஒரு பழியாக எடுத்துக்கிட்டு போகலை?
ஐயா முதல்ல வந்து ஆஹ் என்னை கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி. ராவணா ஊடகம் மிகப்பெரிய ஒரு பார்வையாளர்களை வந்து பெற்றுட்டு வருது. பல பேர் பலதரப்பு மக்கள் வந்து ராவணா ஊடகத்துல பார்த்தோம் அப்படின்னா அது சரியா இருக்கும் அப்படிங்கிற ஒரு பார்வையும் எனக்கு சொல்லிட்டு இருக்காங்க. என் குடும்பத்துல நிறைய ரசிகர்களும் இருக்காங்க. என்னுடைய வாழ்த்துக்கள் முதல்ல.
ரொம்ப நன்றி, எல்லாருக்கும்
ஆஹ் இது வந்து நாங்க நான் என்ன கனவு தொடர்ச்சி நீட்சியா நினைக்கிறேன் அப்படிங்கிறது வந்து நீங்க ஏற்கனவே தொடக்கத்துல சொன்ன மாதிரி என்னுடைய தந்தை தமிழ் முழக்கம் ஷாகுல் ஹமீது அவர்கள் வந்து நாற்பது ஆண்டு காலம் தமிழ் தேசிய கருத்துல கருத்தியலுக்காக களத்திலையும் சரி, பொருளாதார ரீ ரீதியாகவும் சரி, இல்ல ஆஹ் தனிப்பட்ட முறையிலும் சரி, ஒரு உண்மையான நபராகவும் தொடர்ச்சியாக களத்துல போராடக்கூடிய ஒரு நபராகவும் இருந்துட்டு வந்திருக்காங்க. தந்தை இறப்புக்கு பிறகு உடனடியாக நான் வந்து ஆஹ் அரசியல் இந்த களத்துக்கு வர்றதுக்கு காரணம் என்னுடைய தாய்மாமன் Seeman அவர்கள் தான் முதல்ல. ஆஹ் அதற்கு முன்பு வாப்பாவும் அப்பாவும் சொல்லியிருக்கிறாங்க, வா வந்து பேசு naam tamilar கட்சி மேடைகள்னு. ஆனா தந்தையினுடைய அந்த கொள்கை, தந்தையினுடைய அந்த கனவு, இது எல்லாத்துக்கும் இல்ல எல்லாத்துக்கும் ஒரு நீட்சியா அமை அமையணும் நாமளும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆஹ் ஒரு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் தான் எனக்கு naam tamilar கட்சின்னு சொல்லலாம். அதற்கான தொடக்கம் தான் naam tamilar கட்சின்னு சொல்லலாம். இன்னைக்கு நான் வந்து இதுல வந்து ஒரு அங்கமா பயணிக்கிறதுல வந்து உள்ளமாற எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமைன்னு நான் சொல்லணும். எனக்கான முழு சு
அப்பா நடந்து போன அந்த பாதையில இருக்கிறதா ஒரு எண்ணம் உங்களுக்கு.
ஆமா, அப்பா காட்டின அந்த வழிபாதையை பார்த்து எனக்கான பாதையை நான் உருவாக்கி நான் போயிட்டு இருக்கிறேன்.
ம் ம்
அப்படி இருக்கும்போது எனக்கு வந்து உளமாறவே ஒரு ரொம்ப பெரிய மகிழ்ச்சியும் ஒரு பெருமையும் தான் சொல்லணும்.
ம் ம்
ஆஹ் அதுல வந்து எனக்கு naam tamilar கட்சி முதன்முறையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மண் இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் அப்போ வாய்ப்பு கொடுத்தது.
ம்
தாமன் Seeman அவர்கள் வாய்ப்பு கொடுத்தாங்க. அப்போ எனக்கு எதுவுமே தெரியாது, என்ன சொல்றது, ஒரு கண்ணு கட்டி காட்டுல விட்ட மாதிரியான ஒரு அனுபவம்.
ம்
அதற்கு பிறகு வந்து ஒரு மிகப்பெரிய வரவேற்பு. முதல்ல மாமனின் மகள் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த கட்சியும் வந்து தூக்கி வந்து என்னை அரவணைப்போட ஒரு அன்போட வந்து என்னை அரவணைச்சு என்னை வரவேற்றாங்க. அது அப்போ என்ன உணர்ந்தது ஒண்ணுதான், வாப்பா வந்து நம்மளை விட்டு பிரிஞ்சாலும் நம்மளுக்கு இத்தனை சொந்தங்களை நமக்காக விட்டுட்டு ஆஹ் இவ்வளவு உன்னதமான கனவை நம்ம கிட்ட கையளிச்சுட்டு போயிருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த பொறுப்பு கூடுதலாச்சு. கூடுதலா எனக்கு இருக்க ஒரு குடும்பமா naam tamilar கட்சி மாறுச்சு. அப்படிப்பட்ட ஒரு குடும்பம் தான் naam tamilar கட்சி. ஆஹ் தாமன் Seeman அவர்கள் வந்து என் மேல் மீது இருந்த அந்த நம்பிக்கையின் பேர்ல எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் வாய்ப்பு கொடுத்தாங்க. என்னுடைய முழு முயற்சியோட என்னுடைய முழுமையான ஒரு உழைப்பை நான் வந்து அதுல கொடுத்திருந்தேன். அவர் என்ன சொன்னாலும் செய்துட்டு இருந்தவர் தான் என்னுடைய தந்தை. அவர் வந்து திருவாரூர், ம மயிலாடுதுறை, நாகப்பட்டினத்தை சார்ந்த அந்த டெல்டா மாவட்டத்தை சார்ந்த நபர் அப்படின்னாலும் அங்க அதிகமான களப்பணிகள் சேர்ந்திருந்தாலும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் தாமன் Seeman அவர்கள் சொல்லிட்டாங்கிற ஒரே காரணத்துக்காக தேனி பாராளுமன்ற தொகுதியில போய் அவங்க களம் காண்டாங்க. அப்படி தாய்மாமன் வாக்குதான் வேத வாக்குன்னு சொல்லி அரசியல் கட்சிக்கு தமிழ் தேசிய அரசியல் களத்துல வந்து என்னுடைய தந்தை பயணித்திருக்கும் போது நான்லாம் வந்து ஒண்ணுமே இல்லை, மாமா என்ன சொன்னாலும் அதை செய்யணும். ஏன்னா ஒரு தலைமை என்ன சொல்லுதோ அதன்படி நடக்கணும் அப்படிங்கிறத தான் நான் முதல்ல என்னோட மைண்ட்ல வச்சிருக்கிற ஒரு கொள்கையா இருக்கு. அப்போ அவர்கள் சொன்னா அது வந்து ஏதோ அது ஒரு நல்லதுக்காக தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு உள்நோக்கம் இருக்கு. அதுல உறுதியா அதுல எனக்கு முழு நம்பிக்கையும் இருக்குன்னு சொல்லலாம், அசைக்க முடியாத நம்பிக்கையும் இருக்குன்னு சொல்லலாம். இன்னைக்கு ஏ முதல் முதல்ல என்னை தான் மாமா அறிவிச்சாங்க, ஏற்கனவே சொன்ன மாதிரி. அதற்கப்புறம் பல காரணிகள். இப்போ ஒரு தேர்தல்ல ஒரு வேட்பாளரை நம்ம அறிவிக்கிறோம் அப்படின்னா சட்டமன்ற தேர்தலில் இரண்டு இருநூத்தி முப்பத்தி நான்கு இடங்கள் இருக்கு. அதுல பல பேரை நம்ம நிறுத்தணும், பல சமூகங்களை நம்ம நிறுத்தணும், நிறைய பிரதிநிதித்துவம் இருக்கு. அப்படிங்கும் போது நம்ம வந்து தேர்ந்தெடுத்து நிப்பாட்டுறோம். இப்ப பாராளுமன்ற தொகுதி அப்படின்னு வரும்போது நாற்பது இடங்கள் மட்டும்தான் இருக்கு. நம்மளுடைய பிரதிநிதித்துவம்ங்கிறது ரொம்ப குறைவு தான். இருந்தாலும் இந்த நாற்பதுக்கு நமக்கான முழு ஆஹ் என்ன சொல்றது ஒரு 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 ஆஹ் என்ன சொல்றது எல்லா தரப்பு மக்களுக்குமான ஒரு சம வாய்ப்பு கொடுக்கப்படணும் அப்படிங்கிற இந்த சிந்தனை இருக்குல்ல, இது மிகப்பெரிய சிந்தனை அப்படின்னு நான் பாக்குறேன்.
ம்
அது இது வரைக்கும் இந்த அரசியல் களத்துல எந்த கட்சியும் செய்ததாகவும் நான் பார்க்கல.
ம்
ஆஹ் ஏதாவது சாதியை சார்ந்தவர்களாக இருந்தாங்க, இல்ல ஒரு சங்கம் வைத்து இருந்தவர்களாக இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு கணிசமான வாக்குகள் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு ஆஹ் சீட்டு கொடுக்குற இந்த வ இந்த வழமையை மா மாத்திட்டு எவ்வளவோ பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, இல்ல இன்னும் அரசியல் அங்கீகாரமே பெறாத பல சமூகங்களுக்கு தேடி தேடி போய் பார்த்து அவங்களுக்கு வாய்ப்பளிக்கிறதுங்கிற இந்த எண்ணம் இருக்குல்ல, அது எண்ணத்திலும் மிக சிறந்த எண்ணமாக நான் பார்க்கிறேன்.
முன்னுரிமை கொடுப்பாங்க. ம்
வைகுந்தர் அவர்கள் சொன்னதை தாய்மாமன் Seeman அவர்கள் அடிக்கடி குறிப்பு குறிப்பிடுவாங்க. கீழே விழுந்திருக்கிறவங்களை குனிஞ்சி கைப்பிடிச்சு தூக்குறவங்க தான் உயர்ந்தவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம்
அந்த மாதிரி ஒரு உயர்ந்த சிந்தனையா நான் இதை பாக்குறேன். அப்படி எல்லாருக்கும் ஒரு பள்ளர், பறையர் அப்படின்னு எல் முத்தரையர் அப்படின்னு சொல்லி எல்லா சமூகத்தினருக்கும் சம வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற இந்த எண்ணத்தோட வெறும் நாற்பது பாராளுமன்ற தொகுதி தான் இருக்குன்னு இந்த ஒரு கணிப்பையும் எடுத்துக்கிட்டு எல்லா மதத்தை சார்ந்தவர்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கணும் இந்த சிந்தனையும் எடுத்து இஸ்லாமியர்கள்னு வரும்போது இரண்டு சீட்டுகள் தான் கொடுக்க முடியுங்கிற ஒரு ஆஹ் ஒரு ஒரு ஃபேக்டர் இடிக்குது. அதன் அடிப்படையில ஆஹ் மாமா தஞ்சாவூர் ஹுமாயூன் அவர்களுக்கு வந்து ஹுமாயூன் மாமா அவர்களுக்கு வந்து கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஏன்னா அவர் நீண்ட காலமா கட்சிக்குள்ள பயணிக்கக்கூடிய நபராக இருக்கிறார். மேலும் பல களப்பணிகளை மேற்கொண்டவராக இருக்கிறார். தன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அர்ப்பணித்தவராக இருக்கிறார். இப்போ வந்து ஒரு ஒரு பெரிய கல்லூரியே வந்து இருக்கு, அவருக்கு நிறு நிறுவனம் இருக்கு, அவருக்கு அவருக்கான கல்லூரி இருக்கு. இருந்தாலும் அதெல்லாம் பொருட்படுத்தாம இன்னைக்கு இனமானத்துக்காக வந்து களத்துல நிற்கிறாருங்கும் போது அவருக்கு முன்னுரிமை கொடுக்கணும் அப்படிங்கும்போது தார்மீகமா அது போய் சேரணும். நானாக இருந்தாலும் அதை அதைத்தான் வந்து யோசிச்சிருப்பேன். அப்படி தாமன் Seeman அவர்கள் நாங்க கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி இந்த பக்கம் ஆஹ் பெண்கள் அப்படிங்கிற ஃபேக்டர்ஸையும் பார்க்க வேண்டியதா இருக்கு.
ம்
இருபது இடங்கள் பெண்கள் அப்படிங்கும்போது பெண்களுக்கும் அது வந்து போய் சேரணும், ஒரு ஆண் ஒரு பெண்ணுன்னு போய் சேரணும், ஆஹ் இஸ்லாம்ங்கிற மதத்தை சார்ந்தவங்களுக்கும் அந்த வாய்ப்பு போய் சேரணுங்கும் போது இவங்க ரெண்டு பேருக்கும் கொடுத்ததுல எனக்கு எந்த ஆட்சேபனும் இல்லை அப்படிங்கிறதா முதல் கருத்து. அதனால ஆஹ் எடுத்துட்டாங்களே பின்வாங்கிட்டாங்களே அப்படிங்கிறத வருத்தம் எல்லாம் வெளியில போனவங்க வந்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மனக்குமுறல்னு சொல்லலாம்.
இது இது சமூக வலைத்தளங்களை பார்த்தா உங்கள் மேலே நிறைய வந்து கழிவிறக்கங்கள். ஐயோ அவர் இப்படிப்பட்டவர், அவங்க அப்பா அந்த மகளுக்கு கிடைக்கணும்னு நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தோம், கிடைக்காம போயிடுச்சு, இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய படிச்சிருப்பீங்க நீங்களே.
உம்
ஏன் நீங்கள் இதை ஒரு அதிருப்தியாக எடுத்துக்கிட்டு வேற ஒரு மாற்று இதுக்கு போகணும்னு நினைக்கிறேன்?
ஐயோ, நான் ஏன் நடுராத்திரியில சுடுகாட்டுக்கு போகணும்னு நினைப்பேன்?
ம்
அந்த மாதிரியான ஒரு சிந்தனையே எனக்கு கிடையாது. அந்த மாதிரியான ஒரு எண்ணமே இன்னைக்கு வந்து எஞ்சி இருக்க சொற்பமான நபர்களுக்கு மத்தியில தமிழ் தேசிய கருத்துல வீரியமாக இளைஞர்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரே சக்தியாக naam tamilar கட்சி இருக்கு.
ம்
எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் இருக்கிறாங்க.
ம்
அப்படிங்கும் போது அவரை பற்றி நிற்பதுதான் இன்னைக்கு இனத்தின் உண்மையான விடுதலைக்கான ஒரு வித்தாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய மனநிலையும் கூட.
ம்
அதனால அந்த மாதிரி முடிவெடுக்கிறதுக்கு நான் அவ்வளவு ஆஹ் என்ன சொல்றது ஒரு பின்னோக்கி போற ஒரு மனுஷி கிடையாது அப்படிங்கிறது என்னுடைய பார்வையாக இருக்கு.
ம் அப்பா வளர்ப்பும் அப்படி இல்லை, உங்கள் தாய் மாமா வழிகாட்டுதலும் அப்படி இல்லைன்றீங்க.
ஆமா, டெஃபினட்டா அந்த மாதிரி இல்ல.
சரி, கட்சிக்குள்ளே இருந்து நிறைய பேர் வந்து இப்போ அதிருப்தி குரல்கள் வந்து சமூக வலைத்தளங்களில் பேட்டியில் மற்ற இடத்துலையும் பார்க்குறீங்க. ஒரு சர்வாதிகார போக்கு Seeman கிட்ட, எடுத்தெறிந்து பேசுகிற ஒரு போக்கு Seeman கிட்ட, அலட்சியப்படுத்துகிற உழைப்பை அலட்சியப்படுத்துகிற போக்கு அவர்கிட்ட இருக்குது.
ம் ம்
இருக்க வரைக்கும் இந்த பண்ணிட்டு அப்படியே தூக்கி வெளியில் போட்டுறாரு. இப்படி அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் அதன் மீது அதுக்குள்ளாக இருக்கும்போது நீங்கள் என்னவா அதை பார்க்குறீங்க?
ம் இல்ல, அது வந்து இன்னைக்கு ஆஹ் ஒரு நேராக நிற்கக்கூடிய ஆணின் மீதுதான் ஆஹ் உளி வந்து போடப்படும் அடிக்கடி மாமா சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆஹ் ஒரு எங்களுக்குன்னு ஒரு இலக்கு இருக்கு, ஒரு நேர்கொண்ட பாதை இருக்கு. அந்த பாதையில எத்தனையோ இடையூறுகள் வரும் போகும், அதெல்லாம் கலைந்து அதெல்லாம் மறந்து நான் இந்த கருத்துக்காக, இந்த இனத்தின் விடுதலைக்காக, இந்த சித்தாந்தத்துக்காக சமரசமற்று நிற்பேன் அப்படின்னு நிக்கிறோம்ல, அதுதான் இன்னைக்கு அவசியமா இருக்கு. அப்படி இன்னைக்கு எங்களுடைய தலைமுறை ஒருங்கிணைப்பாளர் Seeman அவர்கள் இருக்கிறார். அப்படித்தான் இன்னைக்கு எங்க எல்லா இளைய தலைமுறை பிள்ளைகளையும் வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறார். இவ் சிக்கல்களும் பிரச்சனைகளும் மற்ற கட்சிக்கு வரவே இல்லைங்களா ஐயா? எல்லாருக்கும் வந்திருக்கும்ல, திமுகவா இருந்தாலும் சரி அதிமுக
திமுக வந்து நிறைய விஐபிகள் வெளியே போனப்போ இதே குற்றச்சாட்டுகள்லாம் சொன்னாங்க தான்.
சொன்ன. ஆனா அதை வந்து ஊடகங்கள் பெருசா எடுத்து பேசல.
ம்
அதையெல்லாம் ஊடகம் எடுத்து பேசுமானா அது ஒரு கேள்விக்குறி. ஏன்னா எல்லாமே வந்து பர்ச்சேஸ்டு மீடியாவா இருக்கு. எல்லாம் ஏதோ ஒரு காரணத்துக்காக சமரசம் அடைந்து, ஏன் தமிழ் தேசியம்னு பேசினவங்களே இன்னைக்கு சமரசம் அடைஞ்சிட்டு இருக்க இந்த நிலையில மீடியா எல்லாம் வந்து ஒரு சார்பு இடையில எடுக்கிறது இன்னைக்கு வந்து ஒரு ஒரு சர்வசாதாரணமான ஒரு போக்க நார்மலைஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்றேன்.
ம் ம்
ஆனா அது ஜனநாயகத்தின் ஒரு நான்காவது தூண் அப்படிங்கறத அடிக்கடி நம்மள மாதிரி ஆட்கள் நினைவுபடுத்த வேண்டிய கடமையும் தேவையும் தேவையும் கூட இருக்குது.
ம்
அதனால பெட் ஆஃப் ரோசஸ்ல நம்ம இல்ல, ஒரு சுமூகமான பாதையில நம்ம உறுதியாக போகல. நம்மளுக்கு எதிர்வினைகள் அதிகமாக வரும். ஏன்னா ஆரியத்தையும் திராவிடத்தையும் எதிர்க்கக்கூடிய வலிமையான ஆற்றல் பெற்றிருக்கக்கூடிய ஒரு கருத்தியலை கொண்டவர்களாக இன்னைக்கு naam tamilar கட்சியினர் இருக்கும்போது நம்மளை நோக்கி பல கற்கள் வீசத்தான் படும்.
ம்
அது ஆஹ் என்ன சொல்றது, நம்ம செதுக்கக்கூடிய கற்களாக இருந்தா எடுத்துக்க வேண்டியதுதான், இல்ல அப்படின்னா அதை திருப்பி தூக்கி போட்டுட்டு நம்மளோட வேலையை பார்க்க வேண்டியதுதான் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எண்ணமாக இருக்கு. பல விமர்சனங்கள் வரும், அதை எதையுமே பொருட்படுத்துற மாதிரி இல்லை. ஏன்னா எங்களுக்கு ஆக்கப்பூர்வமான வேலைகள் பல இருக்கு. ஒரு நான் வாசிக்கும் போது
இல்லை, ஒரு சர்வாதிகார போக்கு இருக்கா? நீங்கள் பார்க்குறீங்க, நீங்கள் கூட ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறீங்க, பயணிக்கிறீங்க, அப்படி தலைமையில் அந்த மாதிரி இருக்குதா?
இல்லையே. உம் உம் அதாவது மற்ற கட்சிகளோடு ஒப்பிடும்போது இவ்வளவு சுதந்திரமும் இவ்வளவு ஜனநாயகமும் எனக்கு மற்ற கட்சிகளே இருக்குமான்னு தெரியல. ஒரு சாதாரண ஒரு எளிய நபர் போய் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சந்திச்சிட முடியுமா?
ம்
திமுகவிலையோ அதிமுகவிலையோ நேரடியா வந்து Stalin ஐயோ இல்ல இல்ல Udhayanithi Stalin அவர்களையோ நேரடியா போய் சந்திச்சு பேசிட்டு இருக்க முடியுமா? ஆனா இங்க அப்படி கிடையாது.
ம்.
யாரா இருந்தாலும் எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரிடம் நேரடியாக பேசி அவங்களுடைய கரு கருத்தை பகிர்வதற்கான முழு சுதந்திரம் இருக்கு. அதை செவி கொடுத்து கேட்பதற்கான இடத்திலும் எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் இருப்பாரு.
ம்.
ஆனா எல்லாரும் இங்க என்ன நினைக்குது அப்படின்னா, இங்க கேப்டன் ஆஃப் the ship ஒரு ஆளா தான் இருக்க முடியும்.
ம்.
ஒவ்வொருத்தவங்க கப்பல்ல உட்காந்துருக்க ஒவ்வொருத்தவங்களும் நீ லெஃப்ட்ல போ, நீ ரைட்ல போ, நீ நேரா போ, நீ பின்னாடி வா அப்படின்னு ஒவ்வொரு திசை திசை சொல்லும் போது அந்த கேப்டன் வந்து அவங்க சொன்னதுக்கு ஏத்த மாதிரி எல்லாம் வந்து இழுத்துட்டு போக முடியாது, இருக்காது.
அதுக்கேற்ற மாதிரி திருப்பிட்டு இருக்க முடியாது, பாதை நேராக இருக்காது. ம்.
அப்போ அந்த கேப்டன் அவருக்குன்னு ஒரு டிசிஸ் டிசைசிவ் கெப்பாசிட்டி இருக்கணும். அவங்களுக்குன்னு ஒரு முடிவெடுக்கும் தன்மை இருந்தாதான் அவர் கேப்டன், அப்பதான் அவர் லீடர்.
ம்.
அப்படித்தான் இன்னைக்கு வந்து ஒரு அன்பான சர்வாதிகாரத்தை தான் இங்க மேற்கொண்டுட்டு இருக்கோம் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
இன்னைக்கு யாரும் வந்து மேடைகள்ல ஏறி அவங்கள வந்து அவங்களுடைய ஆஹ் கருத்துக்களை பகிர முடியுது, இல்ல அவங்களுடைய ஒப்பீனியனை சொல்ல முடியுது அப்படிங்கிற இந்த ஜனநாயக மற்ற கட்சிகளோட இருக்கு மற்ற கட்சிகள் மத்தியில இருக்கா அப்படின்னா அது மிகப்பெரிய கேள்விக்குறி. நான் ஆஹ் என்ன சொல்றது, அறுதிட்டே சொல்வேன், அந்த மாதிரி இல்லை அவர்களுக்கு அப்படிங்கிறத நம்மளால சொல்ல முடியும்.
ம்.
இங்க ஏதாவது ஒரு சின்னதா பேச பொருள் வந்துச்சு அப்படின்னா அதை வைத்து ஒரு கான்ட்ரவர்ஷியல் சப்ஜெக்ட் தான் இன்னைக்கு தேடுறாங்க. ஆஹ் naam tamilar கட்சியை தவிர்த்துட்டு இன்னைக்கு ஊடகங்களால ஒரு செய்தியே போட முடியாத அளவுக்கு தான் இன்னைக்கு சூழல் இருக்கு.
ம்.
என்ன கான்ட்ரவர்ஷியல் சப்ஜெக்ட் கிடைக்கும் அவங்கள வச்சு என்ன நம்ம பேசலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பம் இன்னைக்கு ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்.
அப்போ இந்த முகிழ்ந்து வரக்கூடிய தமிழ் தேசிய கருத்தியல் இளைஞர்கள் மத்தியில வீரியம் அடையக்கூடிய கூடாது, அது வந்து முடங்கிடணும், சுணக்கம் கொள்ளணும் அப்படிங்கிற இந்த எண்ண ஓட்டம் தான் பொதுவாக பலருக்கு மத்தியில இருக்கு.
ம்.
இதை கலைந்துட்டு நம்ம எதுக்காக வந்தோங்கிற இந்த சிந்தனையோட நம்ம இருந்தோம் அப்படின்னா மத்த எல்லாம் பெருசா தெரியாது, பல பேருக்கு மன வருத்தமும் இதனால் ஏற்படாது அப்படிங்கிறத சொல்லணும்னு நான் நினைக்கிறேன் இதன் மூலியமா.
ம். இப்போ பொதுவாக அந்த மாதிரி குற்றச்சாட்டுகளை சொல்லக்கூடியவர்கள் வந்து அதிகமாக வைக்கக்கூடியது வந்து அங்கே ஒரு குடும்பம் ஆட்சி,
உம்
சகோதரி கனி க கயல்விழியை வந்து சம்மந்தப்படுத்தி அவங்க தான் அதிகாரம் பண்ணுறாங்க அப்படின்றது தான் ஒரு முதன்மைப்படுத்துறது. காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆம், அதாவது அதான் ஏதாவது ஒரு கிடைக்குமா, ஒரு துடுப்பு கிடைக்குமா, அதை வச்சு நம்ம வந்து ஊடகங்கள்ல வந்து naam tamilar கட்சியை இழிவுபடுத்த முடியுமா, அவங்கள முடக்கிற முடியுமாங்கிறது தான் தொடர்ச்சியான ஒரு எண்ணமாக இருக்குது.
ம்.
அதனால குடும்பத்தை வந்து இழுப்பது அவ்வளவு சரியாகவும் இல்லை, அது ஒரு அரசியல் நாகரிகமும் இல்லை அப்படிங்கிறது தான் நான் வந்து பார்க்கிறேன்.
ம்.
ஆஹ் நீங்க ஒரு தலைமையை அவர் சொல்லக்கூடிய கருத்துக்களை எதிர்கருத்தை வைத்து விமர்சிக்கணும் அப்படின்னா தாராளமா விமர்சிங்க. இந்த ஜனநாயக நாட்டுல அதற்கான முழு சுதந்திரமும் உரிமையும் உங்களுக்கு இருக்கு. ஆனா தனிப்பட்ட ரீதியில அவர் அவரை சார்ந்த குடும்பம் அப்படின்னு சொல்லி அவங்களை இழுத்து பேசுவது என்பது ஒரு அரசியல் நாகரிகமாக இருக்காது, அது ஏற்புடையதாக இருக்காது.
ம்.
ஒரு தனிநபரை வந்து பேசுவதும் அதுல உங்களுக்கு சம்பாதிச்சு இதனால மக்களுக்கு என்ன நலனுங்கிறதையும் நம்ம யோசிக்கணும். இன்னைக்கு நம்ம அரசியல் களத்துல இருக்கோம், மக்கள் நலனை பற்றி பேசுறோங்கும் போது மக்களுக்கு எது தேவை எது தேவையில்லை, அவங்க நலனுக்காக நம்ம என்ன செய்யணும், இங்க இருக்கக்கூடிய அரசாங்கங்கள் என்ன செய்திருக்கு, இங்க இருக்கக்கூடிய எம்பி எம்எல்ஏஸ் என்ன பண்ணிருக்காங்க, என்ன மாற்றம் செய்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி ஆக்கப்பூர்வமான விஷயங்களை மக்கள் கொண்டு மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது மூலியமா ஏதாவது ஒரு பிரயோஜனம் இருக்கும்னு சொல்லலாம்.
ம்.
தேவையில்லாம இங்க உள்கட்சியில இருக்கக்கூடிய பிரச்சனைகளே திருப்பி திருப்பி நீங்க பேசி குடும்பத்துக்குள்ள ஆயிரம் நடக்குங்க, ஆயிரம் விஷயங்கள் நடக்கும், நாங்க அதெல்லாம் எல்லாத்தையும் நாங்க அதை சரி செஞ்சுக்கிறோம். இதுல உங்களுக்கு என்ன வேலை? மக்களுக்கும் அதுக்கும் என்ன ஏதாவது சம்பந்தம் இருக்கா? மக்களுக்கு ஆக்கப்பூர்வமான விஷயங்களை கொண்டு போய் ஊடகங்கள் சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை.
திட்டமிட்டு ஒரு பிரச்சாரம் அப்படின்னு எடுத்துக்கலாமா? ஏன்னா நாட்டில் நீங்கள் சொன்ன மாதிரி எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது.
ம்
நீங்கள் சொல்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மழையவே காணும் போயிடுச்சு, மழையவே காணும் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கிறப்ப அதை பற்றி பேசக்கூடிய ஒரு கட்சி தான் இருக்குது, மற்றவர்கள் பேசுவதில்லை.
ம் ம்
மண் வளம், கனிம வளம், நீர் வளம் எல்லாமே பறி போயிடுச்சு. அதை பற்றி பேசுறதுக்கு இல்லாமல் இந்த ஊடகங்கள் இருக்குது. பேசக்கூடிய கட்சி ஒன்று தான். இப்போ பேசக்கூடிய இந்த மாதிரி கட்சிகளை தொடர்ச்சியாக அதை விட்டுட்டு வேற எல்லா அரசியலும் இது மேலே திணிக்குது. அந்த ஊடகத்தினுடைய போக்கு உங்கள் பார்வையில் என்ன பார்க்குறீங்க?
அதாவது இங்க பாருங்க, எழுபத்தைந்து ஆண்டு கால இந்த திராவிட சித்தாந்தம், ஐம்பது ஆண்டு கால இந்த திராவிட ஆட்சி, இதன் எல்லாத்திலும் ஊடாக அவர்கள் சாதித்தது ஒண்ணும் இல்லைங்கிற காரணத்தினாலதான் ஒப்புக்காக நாங்கள் ஆயிரம் கொடுத்தோம், நாங்கள் ஐநூறு கொடுத்தோம், நாங்க பள்ளிகளுக்கு மாணவிகளுக்கு இதை செய்தோம் அதை செய்தோம்னு சொல்லிட்டு ஒரு விளம்பர அரசியல் அவர்கள் கொண்டு போய் தொடர்ச்சியாக செய்யறாங்க.
ம் ம்
ஆனா நாம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, உண்மையான பெண் விடுதலை நடந்திருக்கா? உண்மையான பாலின சமத்துவத்தை நீங்க பண்ணிருக்கிறீங்களா? உண்மையான சமூக நீதியை நீங்க பெற்று தந்திருக்கிறீங்களா? அப்படி இருந்தோம் அப்படின்னா பெண்களுக்கான உண்மையான சமூக பொருளாதார அரசியல் விடுதலை இன்னைக்கு பெற்றிருந்தோம் அப்படின்னா பெண்ணாக நாம வந்து அஹ் துணிவோட இந்த அரசியல் களத்துல சுமூகமா நம்மளால கேள்வி எழுப்ப முடியும், நம்மளால பயணிக்க முடியும். ஆனா அந்த முன் உண்மையான முழுமையான விடுதலை பெண்கள் பெற்றிருக்கிறோமான ஒவ்வொரு பெண்களும் நம்மளே கேள்வி கேட்டுக்கணும்.
ம்
இல்ல அப்படிங்கிறது தான் பொருள். அப்போ எழுபத்தைந்து ஆண்டுகால திராவிட ஆட்சியில அது ஒரு ஏமாற்றமாகத்தான் முடிந்திருக்குது அப்படிங்கறதான் நம்ம இன்னைக்கு வந்து உணர வேண்டிய தேவையில இருக்கும். இப்ப பாருங்க, ஆஹ் ஒன்றிய அரசாக இருந்தாலும் சரி, இந்த மாநில அரசாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு தலைவிரித்து ஆடக்கூடிய இந்த கஞ்சா, இந்த மது பழக்கம் போன்ற இந்த செயல்பாடுகள் இருக்குல்ல, இதுக்கு கடுமையான சிட்ட சட்டத்தை வந்து அவர்கள் நடைமுறைப்படுத்தணும்.
ம் ம் ம்
ஒன்றிய அரசு அளவுல கடுமையான சட்டங்கள் ஏற்றப்பட்டாலும் மாநில அரசு அளவுல அதனை வந்து செயல்முறைப்படுத்தினாலும் இன்னைக்கும் வந்து அந்த மாதிரியான பிரச்சனைகள் அதிகரித்து தானே வருது.
ம்
பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் வந்து அதிகரித்து தானே வருது. நம்ம பேசக்கூடிய இந்த வேலையில இன்னைக்கு naam tamilar கட்சி புதுச்சேரியில போராடிக்கிட்டு இருக்க ஆர்த்திக்காக.
ம்
வெறும் ஒன்பது வயது ஒரு மகளுக்கு இப்படியான ஒரு கொடூரம் நடக்குது. தொடர்ச்சியாக கஞ்சா உபயோகமும் இந்த மாதிரியான மது பழக்கமும் அதிகரித்து வருது. அதை எதிர்த்து இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சி என்ன செஞ்சிருக்கு? அதை வந்து தீவிரமாக ஒரு சட்டத்தை கொண்டு வந்தோம்னா அரசியல் கட்சிகள் அதற்கான துரித நடவடிக்கை எடுத்து காலம் தாழ்த்தாம அதற்கான சட்டத்தை ஒழுங்கா உடன உடனடியாக நடைமுறைப்படுத்தணும் அப்படிங்கிற இந்த அவசியத்துல எல்லாம் கவனம் செலுத்திருக்கிறா செலுத்திருக்கிறதா? இதுவே naam tamilar கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களாகவோ சட்டமன்ற உறுப்பினர்களாகவோ இருந்தாங்க அப்படின்னா இதற்கான விளைவுகள் இவ்வளவு தூரம் காலம் தாழ்த்தப்பட்டிருக்குமா? எத்தனை நாட்களுக்கு பிறகு அந்த குழந்தைய நீங்க கண்டுபிடிச்சீங்க, அதுக்கு என்ன நடந்ததுன்னு பாத்தீங்க? சிசிடிவி கேமரா எதுக்கு வச்சுட்டு இருக்கீங்க? முன்கூட்டியே அந்த பிரச்சனை வராம தடுக்கிறதுக்கு தானே. இங்க அதுக்கு தானே சட்டம் ஒழுங்கு இருக்குது. எல்லா பிரச்சனையும் நடந்து முடிந்ததுக்கு அப்புறம் சட்டத்தையும் தாமதமாக நீங்க வந்து ஏற்றுவீங்க அப்படின்னா எதுக்கு நீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது. இப்படி மக்களை தொடர்ச்சியாக வந்து ஏமாத்தக்கூடிய ஒரு வேலையைத்தான், ஒரு விளம்பர அரசியலை, இன்னும் சொல்ல போனா இவங்க இவங்க பேருக்கு ஏத்த மாதிரி ஒரு மாடல் அரசு தான் நீங்க நடந்துகிட்டு இருக்கு. ஒன்றிய அளவிலும் அதான் நடத்து, இவங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இல்லை. ஒப்பீட்டளவில் அளவில பார்த்தோம் அப்படின்னா அவர்கள் அதை வந்து நார்த்ல செய்யறாங்க, இவர்கள் வந்து இதை வந்து இங்க தென்னாடு தென் மாநிலத்துல செய்யறாங்க, இங்க தமிழ்நாட்டுல அவங்க செய்யறாங்க. ரெண்டு பேரும் ஒரே மாதிரியான அரசியல் போக்கை தான் கையாண்டு கொண்டிருக்கிறார்கள். இதனால மக்களுக்கு மேலும் மேலும் துன்பங்கள் தான் இழைக்கப்படுதே தவிர்த்து அவர்கள் உண்மையான சுதந்திரமும் விடுதலையும் பெறவில்லை அப்படிங்கிறதான் இன்னைக்கு நம்ம வந்து ஆஹ் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு உண்மையாக இருக்குது.
இப்போ மத்திய அரசு பார்த்தீங்கன்னாக்கா பெண்கள் தினத்தை முன்னிட்டு கேஸ் சிலிண்டரோட நூறுரூபா குறைச்சி தான் அவங்க பிரச்சாரம் பண்ணுறாங்க.
உம்
ஐயா Stalin ஐ பார்த்தீங்கன்னா மகளிருக்கு வந்து அந்த ஆயிரம் ரூபா கொடுத்தோம் நாங்கள், என்னம்மா அந்த ஆயிரம் ரூபா வாங்கி என்னம்மா பண்ணீங்க அப்படின்னு அவர் அதுதான் விளம்பரம் எல்லா இடத்துலையும் ஓடிட்டுருக்கு.
உம்
அந்த வீடு ஒன்று ஸ்கீமில் கட்டி கொடுத்தோமே எப்படி நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்குற அந்த விளம்பரம் போயிட்டு.
<laughs> உம்
இந்த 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 அரசியலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஐயா
இதுவா அரசியல் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஐயா அதாவது கிமு கிபின்னு நம்ம படிச்சிருக்கோம். அது மாதிரி இப்ப தேர்தலுக்கு முன் தேர்தலுக்கு பின்ங்கிற மாதிரி தே தேமு தேப்பி ஆயிருக்குங்க ஐயா.
ம் ம்
அதாவது இப்ப தேர்தல் வருது அப்படின்னா நூறு ரூபா குறைப்போம், தேர்தல் முடிஞ்சிச்சுன்னா முந்நூறு ரூபாய் ஏத்துவோம்.
ம் ம்
இதுதான் இவர்களுடைய நடைமுறையாக இருக்குது. எங்களுடைய தலைமுறை இணைப்பாளர் கூட ஒரு அறிக்கையில சொல்லியிருக்காங்க, கடந்த ஐந்தாண்டுல நாற்பத்தைந்து விழுக்காடு நீங்க வந்து ஆஹ் எரிக்காற்று உருளையுடைய விலையை வந்து உயர்த்திருக்கிறீங்க.
ம்
அப்ப முதல்ல ஃபுல்லாத்தையும் நாங்க ஏத்திடுவோம், அப்புறம் குறைக்கிற மாதிரி குறைப்போம்.
ம்
அது எப்போ பெண்களுடைய வாக்கு வேணும் அப்படிங்கிறதுக்கு.
ம்
பெண்களை ஒரு வாக்கு வங்கியாக மட்டும்தான் நீங்க பாக்குறீங்க. அவர்களுக்கான தார்மீக ஒரு சுதந்திரத்தையோ அவங்களுக்கான ஒரு உரிமையோ நீங்க அவர்களுக்கு தரல அப்படிங்கறதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு.
ம்
ஒப்பளவுல அது திராவிட கட்சி, பெண்ணியம் பேசக்கூடிய திராவிட கட்சிகளாக இருந்தாலும் சரி, இல்ல ஒன்றிய அரசுகளாக இருந்தாலும், இன்னைக்கு பீத்திக்கிறீங்க நாங்க வந்து ஆஹ் சர்வதேச அரங்குல நாங்க பெண்களை இப்படி மதிக்கிறோம் பாத்துக்கோங்க, நாங்க வந்து பிரசிடென்டா இவங்க பெண்ணை வச்சிருக்கோம் பாருங்க, நாங்க முப்பத்தி மூணு ரிசர்வ் பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் கொடுத்துருக்கோம் பாருங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இதெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது நம்ம வந்து நாடு வந்து முன்னேறி தானே போயிருக்கணும்.
ம் ம் ம்
இண்டிகேட்டர்ஸ் அளவுல அறுபத்தி இரண்டு ரூபா வந்து இந்தியன் ருபி டாலராக இந்தியன் மதிப்பு இருந்தது எப்போ ரெண்டாயிரத்தி பதினாலுல இவர்கள் ஆட்சிக்கு வரும்போது.
ம் ம்
இன்னைக்கு எண்பது எண்பது ரூபாயை கடந்திருக்குது.
ம்
அப்போ இந்த இண்டிகேட்டர்ஸின் அடிப்படையில நம்மளுக்கு என்ன நடந்திருக்கணும், நம்மளுக்கு குறைஞ்சிருக்கணும். நம்ம இந்தியன் ருப்பியோட வேல்யூ குறைஞ்சாதான் நம்ம உண்மையாக வளர்ந்திருக்கிறோம் அப்படிங்கிறது அர்த்தம்.
ஆமாம் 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 ஆ
ஆனா இங்க உயர்ந்துட்டுல இருக்குது. அப்புறம் என்ன விளம்பரத்தை நீங்க மக்கள் மத்தியில காமிக்கிறீங்க, என்ன ஒரு வெற்று பிம்பத்தை மக்கள் மத்தியில காமிக்கிறீங்க?
ம்
உண்மையாகவே சொல்ல போனோம்னா உலக உலக நாடுகளுக்கு மத்தியில இந்தியா வெக்கி தலைகுனிய வேண்டிய ஒரு நிகழ்வுகள் தான் தொடர்ச்சியாக நடக்குது. அது மணிப்பூர் சம்பவமாக இருக்கட்டும், அது இல்லை இன்னைக்கு புதுச்சேரி சம்பவமாக இருக்கட்டும், இல்ல ஸ்பெயின்ல வந்து ஸ்பெயின்ல இருந்து வந்த அந்த இரண்டு கப்பலுக்கு நடந்த அந்த பிரச்சனையாக இருக்கட்டும், இப்படி தொடர்ச்சியாக ஆஹ் இந்தியா வெக்கி தலைகுனிய வேண்டிய ஒரு அளவுக்கான நிகழ்வுகள் தான் தொடர்ச்சியாக நடக்குதே தவிர்த்து முன்னேற்றம் என்பது இங்க இருக்கக்கூடிய மக்களை ஏமாற்றுவதற்கு, இங்க இருக்கக்கூடிய மக்களின் அறியாமையை பயன்படுத்தி அவர்களுடைய வாக்கை வேட்டையாடுவதற்காக மட்டுமே தவிர்த்து மற்றபடி உண்மையான வளர்ச்சி என்பது இவர்கள் சொல்லக்கூடிய பொய் கட்டுக்கதை அப்படிங்கிறத நம்ம இதுல இருந்து எடுத்துக்கலாம்.
ம் ம். ம். சரி, இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தினர் இந்த திராவிட மாடல் அரசு அப்படின்றத வந்து தொடர்ச்சியாக பிரச்சாரம் பண்ணுற போக்கு எப்படி பார்க்குறீங்க?
ஐயா, அதை நான் சொல்லிட்டேன். இவங்க Dmk is equal to bjp. இங்க bjp யின் பினாமியாகத்தான் திமுக இருக்குது.
ம்.
திமுகவின் பி டீம் bjp ன்னு கூட சொல்லிடலாம். நம்ம பல பேர் நினைச்சிட்டு இருப்போம் ஆஹ் அப்படியே வந்து திமுக bjp மாதிரி செய்யுது.
ம்.
இல்ல இல்ல, திமுக மாதிரியே bjp செய்யுது அப்படிங்கிறத தமிழ்நாட்டுல நம்ம எடுத்துக்கணும்.
ம். ம்.
உண்மையா சொல்ல போனா தமிழ்நாட்டுல bjp இன்னைக்கு இவ்வளவு தலை தோங்குது அப்படின்னா அதற்கு முக்கிய காரணமாக இங்க இருக்கக்கூடிய திமுகவா தான் இருக்குது.
திமுக தான். ம். ம்.
அன்னைக்கே ஐயா கலைஞர் அவர்கள் அதற்கு நிறைய உதாரணங்களையும் நம்மளுக்காக வச்சுட்டு தான் போயிருக்கிறாரு.
ம். ம்.
Right party right person wrong பார்ட்டின்னு சொல்லியிருக்கிறாரு. Modi is a very nice person சொல்லியிருக்காரு. ஒரு நல்ல நல்ல மனிதர்னு சொல்லியிருக்கிறாரு. இப்படி சமூக ஆமா சமூக சேவை இயக்கம்னு சொல்லியிருக்கிறாரு.
ஆர்எஸ்எஸ் ஒரு சமூக சேவை இயக்கம் தான் சொல்லியிருக்கிறேன்.
இப்படி பல தரவுகள் அவரே வந்து அவர் வாயால பல சட்டமன்ற உரைகள்ல அவரே குறிப்பிட்டிருக்கிறார். இன்னைக்கு அதற்கேற்றார் போலத்தான் இருக்குது. இன்னைக்கு நாட்டின் வளர்ச்சி என்பது மக்களின் வளங்களையும் நலன்களையும் கெடுத்து ஆஹ் சிதைத்து தான் வந்து இன்னைக்கு ஒரு குரோனி கேபிட்டலிசம் இப்ப அண்மை காலங்களாக அதிகமாக பயன்படுத்துகின்ற இந்த சொல்லாடல் இருக்குது.
ம்.
அதாவது தன்னுடைய லாபத்துக்காகவும் தன்னுடைய வளர்ச்சிக்காகவும் மட்டும்தான் இங்க இருக்கக்கூடிய அரசுகள் வந்து நடந்துக்குது. இன்னைக்கு அரசியல் என்பது ஆஹ் ஒரு நிறுவனங்களாக மாறி இருக்குது.
ம்.
அரசியல்வாதிகள் அதனுடைய முதலாளிகளாக மாறி இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்மளுடைய பார்வையாக இருக்குது. இது இதே தான் இங்க இருக்கக்கூடியவர்களும் செய்யறாங்க. இங்க வாங்கிட்டு இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய வளங்களையும் நலங்களையும் மக்களுடைய மண்ணையும் வந்து ஈஸியா போய் கொண்டு போய் ஒன்றிய அரசுகிட்ட வித்துடுறாங்க.
ம்.
அவங்க அதை கொண்டு போய் வெளிநாடுகள்ல வித்துடுறாங்க. இங்க நம்மளுக்கு இன்ஃபிளேஷன் கூடுது. இங்க நம்மளுடைய ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் இங்க உயர், இங்க வந்து கஷ்டமா இருக்கு. இங்க நம்மளுடைய அன்றாட தேவைகளை நம்மளால ஆஹ் சரிவர நம்மளால நிர்வகிக்க முடியல.
ம்.
அந்த அளவுக்கு மக்கள் வந்து இன்னும் துன்புற்று தான் போயிட்டு இருக்காங்களே தவிர்த்து நம்ம வளர்ச்சி வளர்ச்சி என்பது சொல் என்று சொல்வது வந்து ஒரு பொய் அப்படின்னு தான் பார்க்கணும்.
ம்.
ஆழ்ந்து போய் அதை தேடி ஆராய்ந்து பார்த்தோம் அப்படின்னா தான் அதனுடைய உண்மை தன்மைகள் மக்களுக்கு வரும். எத்தனை எம்பியை மக்களுக்கு தெரியும்னு நினைக்கிறீங்க?
ம்.
முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் திமுகவுக்காக இருக்கு. எத்தனை எம்பியினுடைய பெயர்கள் மக்களுக்கு தெரியும்னு நினைக்கிறீங்க?
ம்.
யாரையும் தெரிஞ்சிருக்காது. அவர்கள் என்ன செஞ்சிருக்காங்கன்னு தெரிஞ்சிருக்காது. எத்தனை பேர் அவங்களோட தொகுதிகளுக்கு வந்திருப்பாங்க? அதுவும் வந்திருக்க மாட்டாங்க.
ம்.
முதல்ல பாராளுமன்றத்துக்கே போயிருப்பாங்களாங்கிறது வேற ஒரு சந்தேகம்.
ம். ம்.
ஆனா மக்களை குறைந்த அளவுக்கு போய் சந்திச்சுப்பாங்கன்னா இல்ல. இப்படி எதுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் அப்படிங்கிறதையும் மக்கள் வந்து ஒரு விழிப்புணர்வு அடைய வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வையா இருக்கு. ஏன்னா சட்டம் இயற்றக்கூடிய ஒரு நபர்களாக இங்க பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, மக்களின் நலனுக்கான சட்டங்கள்.
ம்.
ஆனா ஒரு தொண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பது காலத்துல இருந்து கிட்டத்தட்ட பதினாலு பதினைந்து ஆண்டு காலம் அமைச்சரவையில் இருந்தக்கூடிய இருந்த திமுக இன்னைக்கு வரைக்கும் கவர்னர் பதவியை ஒழிக்கும்னு சொல்வது எவ்வளவு நகைச்சுவையான ஒரு கேள்வி கேள்வியாக இருக்கும். ஆனா இன்னைக்கு பி வில்சன் கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் வந்து அதுக்காக தனி பில்லை வந்து பாஸ் பண்றாரு பாராளுமன்றத்துல. அன்னைக்கும் நீங்க தானே congress ஓட கூட்டணியில இருந்தீங்க, ஏன் அன்னைக்கு நீங்க சொல்லக்கூடிய இந்த அறிக்கையில இருந்தக்கூடிய இந்த கவர்னர் கூட்டணியில இருந்தீங்களே, அப்ப அன்னைக்கு நீங்க ஏன் அதை ஒழிக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
பாஜகவோட கூட்டணி, congress ஓட கூட்டணி. ம்.
இன்னைக்கு தேர்தல் வருது அப்படிங்கும் போது நீங்க பிரைவேட் பில்லை தாக்குறீங்க, அதுக்கான வந்து சட்டங்களை வந்து எப்படியாவது கொண்டு வந்துடணும்னு நினைக்கிறீங்க. இந்த உத்வேகம் ஏன் முன்னாடி இல்லாம போச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அப்போ தொடர்ச்சியாக தேர்தல் வரும்போது மக்களை வந்து ஏமாற்றுவது எப்படி, அவர்களை தன்னுடைய இடங்களை எப்படி தக்க வைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிறது அவர்களுடைய பார்வையும் நோக்கமுமாக இருக்குது நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
இறுதியாக ஒரு கேள்வி, தேர்தல் நெருங்க நெருங்க இந்த சிறுபான்மையினர்களுக்கான பாதுகாப்பு பாதுகாப்பே திமுக தான், சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பே திமுக தான், பாஜக என்ற ஒரு பெரிய இது வந்துக்கிட்டு இருக்கு உள்ளார, அவங்களுக்கு ஒரே ஒரு பாதுகாப்பு யார் இந்த மக்களுக்குன்னா திமுக விட்ட வேற இல்லை அப்படின்றது கருத்து உங்களுக்கு என்ன? நீங்கள் ஏற்கிறீர்களா மறுக்கிறீர்களா?
முதல்ல சிறுபான்மை என்கின்ற இந்த வார்த்தையை எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சொல்வது போல நாங்க ஏற்கவே இல்லை, நாங்க ஏற்கவே கிடையாது.
நீங்கள் ஏற்கல. ஆமாம், சரி.
அது நாங்கள் வந்து தமிழ் தேசிய இனத்தின், ஆமா, நாங்க பூர்வகுடி தமிழர்கள், இந்த மண்ணின் மைந்தர்கள், இந்த மண்ணிலேயே பிறந்தவங்க.
இனத்தால் தமிழர், நாங்கள் வந்து தமிழ் பெருங்குடிகள். ம்
நாங்க இந்த சாதிய ஒடுக்குமுறைகளுக்கு ஆஹ் என்ன சொல்றது பலியாயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒவ்வொரு மதத்தையும் சமயத்தையும் நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். அதைத்தான் பல பேர் நம்மளுக்கு முன்னாடி இருந்தவங்களும் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. ஐயா காயிதே மில்லத் அவர்களாக இருக்கட்டும், ஐயா பழனி பாபா அவர்களாக இருக்கட்டும், பல கருத்துக்களை இதற்காக விதைச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு எங்களை சிறுபான்மைன்னு சொல்லியே எங்களுக்கான உரிமைகளை தட்டி பறிப்பது, எங்களுடைய உரிமைகளை வந்து தட்டி பறிப்பது என்பது ஆஹ் திட்டமிட்டு செய்ய செய்யக்கூடிய ஒரு சதியாகத்தான் நம்ம பார்க்கணும். அது கலைஞர் காலத்தை தொட்டே நம்மளுக்கு இருக்கு.
ம்
மூன்று சதவீதம் உள்ளொதுக்கி, அதாவது ரிசர்வேஷன் இஸ்லாமியர்கள்னு சொல்லிட்டு அதுக்குள்ள ஒரு உள்ளொதுக்கீடெல்லாம் கொண்டு வந்தவர் ஐயா கலைஞர் அவர்கள் தான்.
ம்
அங்கேருந்து தொட்டு இன்னைக்கு வரைக்கும் வந்து சிறுபான்மையின் மக்களுக்காக நாங்க தான் பாதுகாவலன்னு சொல்லுவாங்களே தவிர்த்து அவர்களுக்கான ஒரு தார்மீக உரிமைகளை பாராளுமன்றத்திலயோ சட்டமன்றத்திலயோ கொடுப்பாங்கன்னா இல்ல. அவங்களுக்கான ஒரு இன்னைக்கு பாருங்க, ரெண்டாம் அமைச்சரவையில ரெண்டு இஸ்லாமியர்கள் தான் இருந்தாங்க, ஐயா நாசர் அவர்களும் ஐயா செஞ்சி மஸ்தான் அவர்களும்.
ம்
இன்னைக்கு ஐயா நாசர் அவர்களுடைய பால்வளத்துறையும் அவர்கள் வந்து எடுத்துட்டாங்க.
ம்
ஆஹ் ஐயா செஞ்சி மஸ்தான் அவர்களை மட்டும் வச்சிருக்காங்க. ஏன் அப்ப அப்படின்னா ஒரு bjp க்கும் இவருக்கும் ஒரு பாலமாக இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இருக்கலாம்
பாலமாக இருக்கிறதால தான் அவரை வச்சிருக்கிறாங்களா?
இருக்கலாம் வேற இல்லைன்னா அவரையும் தூக்கி நவுத்திட்டு போக வேண்டியதுதான்.
ம்
இப்படி அவ தொடர்ச்சியாக சிறுபான்மைன்னு சொல்லுவாங்க, காவலன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அவர்களுடைய வாக்கு என்பது அவர்கள் வெற்றிக்கு தீர்மானிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு கணிசமான வாக்கு வந்து இஸ்லாமியர்களால் வந்து பெறப்படும்.
ம்
கிட்டத்தட்ட if I'm not wrong பதினு பதிமூணு பர்சன்டேஜ் ஆங்க ஐயா.
ம்
அந்த கிட்டத்தட்ட அவ்வளவு விழுக்காடுகள் வந்து இஸ்லாமியர்கள் இருக்கும். அப்படிங்கும்போது எங்க வாக்குகள் அவசியங்கும் போது எங்களுக்கான உரிமையை நீங்க தார்மீகமா பெற்றுத்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் ஆஹ் ஆஹ் என்ன சொல்றது, கோவை சிறைவாசிகளை நீங்க வந்து ஆஹ் முழுமையான ஒரு விடுதலை கொடுக்கல. எப்படி ஈழத்தமிழ் சொந்தங்களை வந்து
இல்லை, போன முறை சொன்னாங்களே நாங்கள் வந்தால் விடுதலை பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு.
பண்ணிருவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு ஒன்பது பேரும் என்னமோ பண்ணிருக்கிறாங்க, ஒரு சில பேரை உள்ள வச்சிருக்கிறாங்க. நாம என்ன கேட்கிறோம், அவங்க ரொம்ப உடல் நலிவுற்று நோய்வாய்ப்பட்டு அவர்கள் உள்ள கேட்கிறாங்க. எப்படி ஐயா சாந்தன் அவர்களை உள்ளுக்குள்ளேயே வச்சு கொன்னாங்களோ அந்த மாதிரி உச்சபட்ச உடல் நோயால் இருக்கக்கூடியவர்கள் ஒரு சில பேர் உள்ளக்க இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணிருவாங்க வெளியில வந்தா அப்படிங்கிற இந்த சிந்தனை கூட இல்லாம நாங்க தான் வந்து இஸ்லாமியர் இஸ்லாமியர்களின் பாதுகாவலன் வெளியில சொல்லிட்டு அவங்கள உள்ள வதச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த உண்மையெல்லாம் மக்களுக்கு தெரிஞ்சது, இஸ்லாமியர்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா அவர்கள் கொஞ்சம் விழிப்புணர்வு பெறுவாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வையாக இருக்குது. சும்மா இப்ப கூட அண்மையில ஐயா ஆஹ் வாங்க சொல்லுவாங்கல்ல, உடனே அவர் கையெடுத்து வந்து கும்பிட்டு ஒரு காணொலி எல்லாம் வந்து பரப்பப்பட்டுச்சு.
ம்
அதெல்லாம் பார்க்கும்போது கரெக்டா தேர்தல் வந்துருச்சு அப்படிங்கிற அறிகுறி தான் நம்மளுக்கு தெரியுது.
<laughs> ம்
அந்த மாதிரி தேர்தலுக்கு தேர்தல் வேடம் போடாதீங்க, இஸ்லாமியர்களுக்கானவர்கள்லாம் சொல்லாதீங்க. தார்மீகமா எங்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகளை நீங்கள் பெற்றுத்தாருங்கள், அப்போது நாங்கள் சொல்லுகிறோம் நீங்கள் தான் உண்மையாகவே எங்களுக்கானவர்கள் அப்படின்ட்டு.
ம்
அதை விடுத்துட்டு சும்மா இந்த பொய் பிம்பம் காட்டுறது, மக்கள் கிட்ட ஏமாத்துறது, இந்த வேஷம் போடுறது, ரமதான் வேற வருது, இப்ப நோன்பு வேற வருது, அது அவங்களுக்கு இன்னும் வந்து ஒரு கூடுதல் ஒரு பெனிஃபிட்டா இருக்கும்.
ம் ம்
ஏன்னா நோன்பு கஞ்சி எல்லாம் குடிக்கிறதுக்கான சரியான மாதமா இருக்கு, தேர்தல் வேற வருது, அதனால இதெல்லாம் பயன்படுத்திப்பாங்க.
ம்
இதெல்லாம் முறியடித்துட்டு உண்மையானவர்கள் யாரு, ஊழலுக்கும் லஞ்சங்களும் பெறாம இன்னைக்கு மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் உளப்பூர்வமா நிக்கிற மக்கள் யாரு, உங்களுக்காக யார் நிப்பா, யாரு பேசுவா, தார்மீகமாக நம்மளுக்கான உரிமைகளை யார் பெற்று தருவா அப்படிங்கிறத ஆராய்ந்து பார்க்க வேணும்.
ம்
நம்மளுடைய முக்கிய கடமைகள்ல சரியானவர்களை தேர்ந்தெடுப்பதும் ஒன்றாக நீங்க வந்து ஆஹ் விளங்கிக் கொள்ளணும். ஏன் அப்படின்னா இன்னைக்கு நான் ஐந்து கடமையை செஞ்சுட்டேன், என்னுடைய அமல்களை செஞ்சுட்டேன், அவ்வளவுதான் என்னோட வேலைன்னு இல்லாம உங்களுடைய அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணும்னு சிந்திக்கிறதும் உங்களுடைய முக்கிய கடமையாக மாறணும். அவர்கள் சொல்லுவது போல ஆறாவது கடமை உங்களுக்கு திமுகவுக்கு வாக்கு செலுத்துவதுன்னு நான் சொல்லல, சரியானவர்களை நீங்கள் தேர்ந்தெடுப்பதும் உங்களுக்கான கடமை தான். ஏன்னா பின்னாடி வரக்கூடிய தலைமுறையினுடைய வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பாக அமையணும், உங்களுடைய குழந்தைங்க பாதுகாப்பா இருக்கணும், உங்களுடைய பிள்ளைகளுக்கு தண்ணீர் சுத்தமாக கிடைக்கணும், உங்களுடைய பிள்ளைகள் இந்த பூமியில நிம்மதியா வாழணும்னு நினைக்கும் போது அவர்களுக்கான சரியானவர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கான பொறுப்பு உங்ககிட்ட தான் இருக்கு. அதுவும் ஒரு கடமை தான். இதை வந்து சரியாக பயன்படுத்தணும் அப்படிங்கிறதையும் என்னுடைய இஸ்லாமிய சொந்தங்களுக்கு இதன் வழியாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
நல்லது. தேர்தல் பரபரப்பில் நிறைய வேலையில் இருப்பீங்க. மீண்டும் ஒரு நம்ம சந்திப்போம், பேசுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றிங்கய்யா.